தமிழ்நாட்டில் பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை நாளுக்கு நாளாக அதிகரிச்சுட்டு தான் வருது. இதனைத் தொடர்ந்து மதுரை ஆதீனம் அவர்கள் ஒரு கருத்து வெளியிட்டிருக்காரு. அது இன்னைக்கு ரொம்ப சர்ச்சையாக பேசப்பட்டு வருது. அதில் என்ன சொல்கிறாருன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் பெற்றோர்கள் தான் பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும். எல்லாமே அரசாங்கம் செய்ய முடியாது. பிள்ளைகளை கட்டுப்பாடாக வளர்க்க வேண்டும். என்னை என் வீட்டில் கட்டுப்பாடாக வளர்த்தார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் சொல்கிறதுக்கு நிறைய பேர் எதிர்ப்புகளை தெரிவிச்சுட்டு தான் வராங்க. ஏன்னா நாம் என்ன வீட்டுக்குள்ளேயே வச்சு பெண்களை பாதுகாப்பாக வளர்க்க முடியுமா? வெளியே வேலைக்கு போகிறாங்க, படிக்க போகிறாங்க, எல்லா இடங்களுக்கும் அவங்களுக்கான பாதுகாப்பு தேவைப்படுது. அதை பெற்றோர்கள் எப்படி உறுதிப்படுத்த முடியும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் ஆமாம் இவர் சொல்கிறது கரெக்டு தான், பெண்கள் சுதந்திரம் என்ற பேரில் பெற்றோர்களை மதிக்காமல் நடக்கிறாங்க, அதனாலேயும் இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பாக வளர்க்கணும், அதே மாதிரி பிள்ளைகளும் பெற்றோர்களோட பேச்சை மதித்து நடக்கணும்னு சொல்கிறாரு. அதை ஒரு விதத்தில் ஏற்றுக்கலாம். ஆனால் அரசாங்கமே எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறத ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா பாலியல் வன்கொடுமைன்றது பிறரால் வலுக்கட்டாயமாக நடத்தப்படுற ஒரு விஷயம். அவங்கள வந்து அரசாங்கம்தான் தண்டிக்கணும். அதுலேயும் குறிப்பாக ஆல்ரெடி பாலியல் வழக்கில் கைதாகப்பட்ட ஒருத்தர் மறுபடியும் வெளியே வந்து அதே குற்றத்தை செய்கிறாரு. இந்த மாதிரியான சம்பவத்திற்கு யார் பொறுப்பேற்றுப்பாங்க? பெற்றோர்களா இல்லை அரசாங்கமா?